பீரிஷ் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொண்டு பண்ணி நம்மளோட பீரிஷ் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் தூண்டில் நெய் மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்கு, மஞ்சவால் நெடுவா, ஒரு ஆறு கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா வந்திருக்கு. அதோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கிட்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் கண்ணக்குளிச்சாலை வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறையிலே முழு மீன் வந்திருக்குது. அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. இதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் குட்டி வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறை வந்திருக்கு. இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. அது முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையிலே முழு மீன் கொடுத்துருக்கோம். அரை கிலோலேருந்து அறநூறு கிராம் எழுநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா துப்போலை எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் துப்போலை வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்துருக்குது. பெரிய சைஸ் அயில கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் தான் நிற்கும். ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. சங்கரா மசவுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரம் வந்திருக்குது. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னவரம் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். ரெண்டு டிஃப்ரெண்ட் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து அரௌண்ட் ஃபிஃப்டீன் நிற்கப்பட்ட சைஸ் இது. இது வந்து அரௌண்ட் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் நிற்கிற சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கனவா. இதுவுமே கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்கு. நல்ல கரமட்டி சாலை தான் எடுத்திருக்கோம். சாலையோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் இன்றைக்கி வந்திருக்கு சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்காரல் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான பால்காரல். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் சின்ன சைஸ் வந்திருக்கு. அரௌண்ட் ஃபிஃப்டீன் நிற்கிறப்பட்ட சைஸ் இது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி வந்திருக்குது. கிலோக்கு நாலஞ்சு நிற்கிற சைஸ் நெடுவா குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி வந்துருக்கு. நல்ல பெரிய சைஸ் கிளாத்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்பு காரல் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கொம்பு காரல். அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலே சின்ன சைஸ் வந்துருக்குது. கிலோக்கு பத்து பன்னெண்டு நிற்க சைஸ் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்துருக்குது. கிலோக்கு ஜஸ்ட்டு த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீனில் பெரிய மீன் வந்துருக்குது. ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் சூறம் வந்துருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் வந்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறையும் வந்துருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலா வந்துருக்குது. முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கடை விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேக்கிட்டார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க.
அப்புறம் புதுசாக பார்க்க நண்பர்கள் எங்களோட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிச் ஃபிஷ்கான யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.